Mama Ponnu.
மாமா.
யாரு இது? ஆ மாப்பிள, உள்ள வாங்க மாப்பிள.
பரவாயில்ல பரவாயில்ல மாமா.
என்ன மாப்பிள, கிண்ண மக்கள் நம்ம வீட்டு பக்கம் வந்துக்கிறீங்க?
அதுவா மாமா, அம்மா வீட்டுல கார குழம்பு செஞ்சாங்க, அதான் தேனு குத்துட்டு போலான்னு மாமா.
ஓ சரி, கொடுங்க மாப்பிள, நான் குத்துறேன்.
இல்ல இல்ல மாமா, நானே குத்துறேன்.
ஆ சரி மாப்பிள. மா தேனு.
சொல்லுங்கப்பா.
மாமா வந்துக்கிறான், போய் பேசிட்டு வாமா.
சரிங்கப்பா. சொல்லுங்க மாமா.
தேனே, அத்தை வீட்டுல கார குழம்பு செஞ்சாங்க, அதான் குத்துட்டு போலான்னு வந்தம்மா.
கொடுங்க மாமா.
தேனே, புடிச்சிருக்குதுல?
என்ன மாமா?
மாமாவதான்.
மாமா, நான் ஒருத்தரை லவ் பண்றேன் மாமா. அவன் கூட எல்லாமே முடிஞ்சிச்சு மாமா.
இந்த குழம்பு எத்தனை கிளம்பு.
நான் மாப்பிள, வளர்ப்பு எப்படியா? நான் பொண்ணு உங்களுக்கு தான்.
Vadakens.
Bucket bucket.
டேய் பையா.
சொல்லு பையா.
வா இங்க.
சொல்லு பையா.
பைட் எவ்வளோ?
பையா 500 ரூபி.
500 ரூபாவா? பையா பார்த்து சொல்லு பையா.
500 ரூபாய் தான் பையா. சரி சரி பையா, உனக்காக 400 ருபீஸ்.
சரி குடு பையா.
டேய், என்னடா வாங்கினுக்கிறீங்க?
மா பைட் வாங்கிருமா.
ஓ, எவ்வளவு பைக்கிட்டா?
400 ரூபாவாமா?
400 ரூபாவா? எவ்வளோ? கிளம்புடா.
மா ஏற்கனவே வீட்டுக்கு குளிக்கிறதுக்கு டப்பா இல்ல, வந்த ஒருத்தனே தேத்தி அனுப்பிட்டா.
டேய், அவன் வருவான், நீ வாய மூடு.
பையா 200.
Swimmer comedy.
டேய் நல்லா கேட்டுங்கடா, நீச்சலுக்கு தேவை முதல்ல தைரியம் தான். அதனால தைரியம் இல்லாதெல்லாம் இப்பயே மேல போயிடுங்க சரியா? நீச்சல் அடிக்கணும்னா தைரியம் வேண்டாம். என்னடா அது ஒண்ணுடா, காலைல பீப் மாத்திரை போட மாட்டேன், அத கால் வந்து. சரி சரிடா, நான் முதல்ல உங்களுக்கு காக்கா நீச்சல் கத்துறேன்டா.
டேய் இவன் குச்சி இவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் கூட மேல வரல. காக்கா நிச்சயம் மேல தானே அடிப்பாங்க.
ஏய் அது உள்நீச்சல்ரா. டேய் காப்பாத்து காப்பாத்து, டேய் டேய் காப்பாத்துடா டேய்.
என்னடா ஆச்சு?
டேய்.
டேய் என்னடா ஆச்சா?
டேய் சுகர் மாத்திரையும் போடாம வந்துட்டேன்டா.
Mechanic Mohan.
மஞ்சா கலர் கேட்டு எங்க? ஆ இதோ இருக்கு. ஆ இதோங்கிறாரா அண்ணா?
யாரு இது? தம்பி பிச்சைலாம் கிடையாது, போப்பா.
ஓ நான் பிச்சைக்காரன் இல்லைண்ணா, பைக் ரெடி பண்ண சொன்னீங்களே மெக்கானிக்ண்ணா.
ஆ சாரிப்பா சாரிப்பா தம்பி, வாப்பா வாப்பா.
வரண்ணா.
இந்த பைக் தான்ப்பா. தம்பி மெக்கானிக்கா பாக்க சின்ன பையன் மாதிரி இருக்கிறா, ஸ்கூல்லாம் படிக்கலையா பண்ணியா?
டோ நீ ஸ்கூல் போச்சு என்ன பண்ண போறா?
இதுனா கேள்வியா? ஸ்கூல் படிச்சு எல்லாம் காலேஜ் தான் போவாங்க,
காலேஜுக்கு போயிட்டா
வேலைக்கு போயிட்டு சம்பாதிப்பான்.
அதுதான் நான் இப்ப பண்ணிங்கிறேன். அப்புறம் என் பேரு தம்பி மெக்கானிக் இல்ல, மெக்கானிக் மோகன். 30 ரூபாய்ச்சா இப்போ எதுனாங்க
Dummy Rowdy.
ஏரியால ஒரு பையனை காணுமே, நம்மளை விட்டா ஒரு ரவுடி கூட இல்லை போல இந்த ஏரியால. உட்காரும்.
அண்ணா வேணாண்ணா.
ஆ வணக்கம் தம்பி.
அண்ணா ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுண்ணா.
பிரச்சனை ஆயிடுச்சா தம்பி? நானே இப்பதான் ஒரு பிரச்சனை முடிச்சுட்டு வந்தேன், அதுல இன்னொரு பிரச்சனையாடா?
நீ ஒரு ரவுடின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொன்ன பாருண்ணா. ஆமா உன்னா பிரச்சனை?
அதுவாப்பா, அன்னைக்கு ஒரு 6 மணி இருக்கும்பா சாயந்தரமா. நான் தான் வந்து இருக்கிறேன், நம்ம எதற்கு வந்து பிரச்சனை பண்றானுங்க. யாராமா? டேய் ஒரு பெரிய மனுஷன் வந்துங்கிறேன், குறுகில பாத்துங்கிற, இந்த வாரம் போடா. டேய் போடான்றான், அப்படியே பாத்துனுக்குறா. உன்னா இன்னைக்கு கள்ள தச்சு தான் வேலைக்கு ஆகும்.
இவ்வளவு நேரம் நான் ஏதாவது சொல்லிக்கிறியா நீ?
ஆ ஆமா தம்பி, நம்ம மூல்டல்ல இருக்குமே கருப்பு நாய்.
Pombala Sokku.
ஆ சரி சரிம்மா. ஆ அதெல்லாம் கல்யாணம் தப்புக்கு பார்த்துக்கலாம்மா, அப்புறம் பார்த்துக்கலாம் விடு. ஆ ஆ அம்மா நீ ஒரு நிமிஷம் லைன்ல இருமா, அப்படியே இரு. ஆ சொல்லு பேபி, என்ன பண்ற? தூக்கத்துல பேசுற மாதிரி இருக்கு.
டேய் மாப்பிள,
ஆ ஒரு நிமிஷம் லைன்ல இருமா. சொல்லு மச்சான்.
டேய் என்னடா பண்ணுகிறா?
பார்த்தா தெரியலையா மச்சான், ஃபோன் தான்டா பேசினுக்கிறேன்.
டேய் அது எனக்கு தெரியுதுடா, ரெண்டு போன்ல யாரு கூட பேசுனுறா?
எங்க ஆளுங்க கூட பேசுங்கிற மச்சான்.
அசிங்கமால உனக்கு. நீ அக்கா தங்கச்சி கூட பிறக்கலடா நீ? ரெண்டு போன் ஏமா சுத்திங்கிறா?
மச்சான் அது அப்படி இல்லடா.
என்ன அப்படி இல்லடா, உலகத்துல எந்த பாவனா சும்மா விட்டுருண்டா, ஆனா பெண் பாவம் பொல்லாதது. அசிங்கமால உனக்கு.
நீ அக்கா தங்கச்சிக்குலாம் பிறக்கலடா நீ. ரெண்டு பொண்ணு ஏமாத்திட்டீங்களா? உலகத்துல எந்த பொண்ணா சும்மா விட்டுண்டா, ஆனா பெண் பாவம்.
இதான் ஒரே கனவு வந்து நிக்குதே. ஒருவேளை மச்சான் சொன்ன மாதிரி பொண்ணுங்க சும்மா விடாதோ? முதல்ல பிளாக் பண்றேன்டாப்பா. Love 1 block delete, love 2 block delete. போய்ட்டு மச்சான் கிட்ட மன்னிப்பு கேட்டு வந்துடும். எங்க தோகுறானா? டேய் மச்சான், உன் மூஞ்ச பார்த்து பேசுறதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்குதுடா மச்சான். இதுக்கப்புறம் நான் எந்த பொண்ணையும் ஏமாறதா இல்லடா மச்சான். லவ் பண்ணா ஒரே பொண்ணு உண்மையா லவ் பண்ண முடிவு பண்ணிக்கிறேன்டா. எல்லாம் நீ சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக தான்டா.
டேய், யாரா அவன்?
டேய் மச்சான், யாரா அது?
டேய் மச்சான், என் லவர்ரா.
அப்ப உங்க ஒய்ஃப்டா?